உரையாடல் பை Muthaleetukalam தொடர்கிறது. நாம் பன்முகத்தன்மை கொண்ட திரு நாகப்பனோட பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வருவோம் சார். இப்போ கோவிட் வருது. கோவிட்டுக்கு முன்னாடி ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் சூதாட்டம் அப்படின்னு நம்ம ஊரில் பரவலான ஒரு பிலீஃப் இருந்தது. நீங்கள் எங்கே போனாலும் இந்த பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க. பட் கோவிட் வந்த உடனே அந்த ஒரு ஃபஸ்ட்டு வேவ்லேயே சடனாக வந்து ஸ்டாக் மார்க்கெட் பற்றின பார்வை நம்ம சொசைட்டியில் தமிழ்நாட்டில் மாறினதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சி ஒரு பக்கம் அது இந்த ஸ்பெகுலேஷன் நினைக்கிறவங்க என்ன நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் இது ஒரு நல்ல முதலீடுங்கிற பார்வை மாற ஆரம்பித்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து இன்றைய தலைமுறை, நிறைய இளைஞர்கள், அவங்க எல்லாருமே வந்து ஒரு they call themselves global citizen. இன்றைக்கி சென்னையில் வேலை இருக்கும், நாளைக்கு பெங்களூரில் இருக்கும், அடுத்த வருஷம் அமெரிக்காவில் வேலை இருக்கும், திரும்ப இந்தியாவுக்கு வருவாங்க. இப்படி இருக்கிறதுனால அவங்க எல்லாம் நல்ல பணம் ஈட்டுறாங்க, நல்லா உழைக்கிறாங்க, நல்லா பணம் ஈட்டுறாங்க, உற்சாகமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட், அந்த ஆட்டிடியூட். ஸோ அவங்க வந்து தாராளமாக இன்றைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற, இப்போ நாம் நான் வளர்ந்த சூழல் வந்து முதல்ல நம்ம சம்பளத்தினுடைய முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும் தான் சொல்லுவோம். சேமிப்பை எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை செலவு பண்ணுறதுன்னு. ஸோ இந்த தலைமுறை அப்படி இல்லை. அப்போ அவங்க அப்படி பண்ணும்பொழுது அதையும் தாண்டி அவர்களுக்கு வருமானம் வருகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, வீடு வாங்கணுமானா எங்கே வாங்குறது? நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி சென்னை, நாளைக்கு பெங்களூர், அடுத்த வாரம் அமெரிக்காங்கும் பொழுது எங்கே வீடு வாங்குறது? அப்போ வீடு வாங்கணுங்கிற எண்ணம் பெரும்பாலானவர்களுக்கு இல்லை. அப்போ கையில் அவங்கள்ட்ட உபரி பணம் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த பணத்தை என்ன பண்ணுறது? ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே அவங்களுக்கு வங்கி சேமிப்பு அஞ்சு ஐந்து சதவீதம் கொடுக்கக்கூடிய வங்கி சேமிப்பில் போடக்கூடிய ஒரு மைண்ட் செட் இல்லை. அது என்னது, அது இன்ஃப்ளேஷனுக்கே பத்தாது, பீட் பண்ண முடியாது. அவங்க ரிஸ்க் எடுக்க தயாரமாக இருக்காங்க, உற்சாகமாக இருக்காங்க. அதனால அவங்க எல்லாம் பெரிய அளவில் பங்குச்சந்தையை நோக்கி அவருடைய பார்வை திரும்புறது தான் காரணம்னு நான் நினைக்கிறேன் முக்கியமாக. ஏன்னா டேட்டா பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஆறில் டெபாசிட்டரிஸ் ஆக்ட் பாஸ் பண்ணாங்க.
ஆமாம்,
அதிலிருந்து வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மொத்த டிமேட் கணக்குகள் எண்ணிக்கை நாலு கோடி தான், நாலு கோடியை தாண்டலை ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில். இந்த கோவிடுக்கு அப்புறம் இந்த இரண்டு ஆண்டுகளில் கூடுதலாக ஆறு கோடி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட பத்து கோடி, ரெண்டு மடங்குக்கு மேலே வந்திருக்கு. இது எல்லாமே பெரும்பாலும் தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இளைஞர்கள், யங் பீப்புள் தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
யங் பீப்புள்.
அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த ஒரு அசட் கிளாஸ் மேலே ஒரு அசாத்தியமான நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்க கண்ணுக்கு நேரம் பார்க்குறாங்க, அவங்க நிறுவனங்கள் ஈட்டக்கூடிய லாபங்களை பார்க்குறாங்க, தொழில் வளர்ச்சியை பார்க்குறாங்க. ஒரு அந்த ஒரு பாசிட்டிவ் மைண்ட் ஃப்ரேம் இருக்கிறதுனால ஏன் இதில் நம்ம ஒரு பங்குதாரராக இதனுடைய அந்த லாபத்தினுடைய ஒரு அங்கமாக நான் மாறக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால தான் இந்த ஆட்டிடியூட் மாறி இருக்குது. இது சூதாட்டம் இல்லை, கண்ணுக்கு நேரம் அந்த தொழில் வளர்ச்சியை பார்க்குறோம். அப்போ இந்த நிறுவனத்தில் நம்ம அன்றைக்கே பங்கு போட்டிருந்தோம்னா, முதலீடு செய்திருந்தால் இன்றைக்கி எவ்வளோ இருந்திருக்கும், விட்டுட்டோம், இனிமேல் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கவனமாக இருக்கணும். அது வந்து அவங்க அடிபட்டு எழுந்து வரும்பொழுது பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்துடும் அது தானே.
அதை பற்றி தான் இப்போ அடுத்த கொஸ்டின் கேட்க போகிறேன். இந்த இவ்வளோ பேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருந்தா கூட அவங்களுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில நிறுவனங்கள், ஒரு குறிப்பிட்ட சில குழுமங்கள் இப்படி ரொம்ப நேரோவாக இருக்கோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து நிறைய நிறுவனங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அது வந்து more due to other reasons not related to அவங்க Business ரீசன். இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் நடத்துகிற நிறுவனங்களை பற்றின ஒரு மதிப்பு வரல. ஸோ ரொம்ப குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் வருது. இது of course it's a definite change from the earlier situation. But இந்த சுச்சுவேஷன் இப்படியே இருந்தால் என்ன ஆகும் ஒரு இன்வெஸ்டர்? இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ்னு பேசிங்கன்னா எல்லாரும் வந்து ஒன்று ஐடிசியை பற்றி பேசுவாங்க, இல்லை ஏதாவது டாடா குரூப்புன்னுவாங்க. இப்படி ரொம்ப நேரம் ஒரு வட்டத்தில் இருக்காங்க. ஸோ அந்த வட்டத்தை விட்டு அவங்க எப்படி வெளியே வரணும், எப்படி வருவாங்க? ஏன்னா எல்லாரும் டைரக்ட் ஸ்டாக்ல போய் நிற்கிறாங்க.
ஆமாம். சி இப்போ இது இங்கே மட்டும் இல்லை, இப்போ அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வந்து அந்த முதல் ஒரு பத்து பதினைந்து பங்குகளில் தான் பெரிய கான்சன்ட்ரேஷன் இருக்குது, அதை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால் அதுதான் இங்கேயும் நம்ம இருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா பட் இது வந்து சரி தவறுங்கிறத காலம் தான் சொல்ல முடியும். பட் நம்முடைய அனுபவத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கிறது நல்லதில்லை. இங்கே ரெண்டு விஷயமா அந்த இப்போ பிரிச்சுக்கிறேன். ஒன்று, பொதுத்துறை நிறுவனங்களில் முதலீடு செய்வது, அதை பற்றி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆட்டிடியூட் என்னங்கிறது. இன்னொன்று, பொதுவாக கான்சன்ட்ரேட்டடாக சில நிறுவனங்களை மட்டும் முதலீடு செய்கிறாங்க அப்படிங்கிறது. இது வந்து ஒரு அனுபவமின்மை காரணமாக, அதுவும் இந்த இரண்டு ஆண்டுகளில் இந்த இளைய தலைமுறை வெற்றியை மட்டுமே பார்த்துருக்காங்க, பெரிய ஃபாலை பார்க்கல என்ன அவங்க.
ஆமாம்,
எப்படி நம்ம வந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு ஃபால், தொண்ணூற்றி நாலு, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி எட்டு நீங்களும் பார்த்துருக்கீங்க, நானும் பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் டிமானிட்டைசேஷனால்.
தொண்ணூற்றி ரெண்டு நான் கரெக்டாக டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவுடனே மார்க்கெட் கிராஷ் ஆகுது. ஸோ ரெண்டு வருஷம் வந்து பத்து மடங்கு பணத்தை அதிகரிக்க முடிஞ்சுது.
ஆமாம்
Ninety to ninety two could make ten X return.
ஆமாம்,
And ninety டூவில் திடீர்னு அந்த டென் எக்ஸ்லேருந்து ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி நேராக அப்படி வந்துட்டு நயகரா மாதிரி நேர வெர்டிக்கல் ஃபால் வந்தது. அந்த மாதிரி ஒரு ஃபால் இப்போ வரல, வராதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி வரல இல்லை.
பட்
ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபத்தி நாலு சதவீதம் சென்செக்ஸ் வீழ்ச்சியை சந்தித்தது.
இல்லை, அதில் வந்து மெயின் ரீசன் வந்து எல்லாரும் ஒரே வகையான பங்குகளை தான் வாங்கியிருந்தாங்க.
ஆமாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த மாதிரியான ஒரு இதில் போனாங்க, ஹைலி லிவரேஜ்டு.
அதே இண்டஸ்ட்ரீஸ், கடன் அதிகம் உள்ள தொழில்கள், அந்த மாதிரி தான் எல்லாரும் போய் வாங்கியிருந்தாங்க. அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் தான் மறுபடியும் மறுபடியும் சிக்கலை உருவாக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
இப்போ அதான் இல்லை, அது இப்போ அதனால அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் தோல்வியை சந் தோல் மார்க்கெட் மாதிரி ஒரு சந்தை மாதிரி ஒரு சிறந்த ஆசான் இருக்க முடியாது. அது வந்து ஒரு மூணு தடவை அதில் விழுந்து எந்திரிச்சோம்னா வாழ்க்கை பாடங்கள் பல விஷயங்களை கற்று தந்துடும் நமக்கு. சந்தையை தவிர சந்தையை தவிர மேல் பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும் பொழுது அவங்க கற்றுக்குவாங்க, விழுந்து எந்திரிச்சு கற்றுக்குவாங்கன்னு நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. சீக்கிரமாகவே சின்ன வயசுலேயே கற்றுக்குவாங்க. ஏன்னா இப்போ நம்ம வயசில் இருக்கவங்க பாதி பேர் முப்பத்தைந்து நாற்பது வயதுக்கு மேலே தான் முதலீடு செய்ய வந்தாங்க.
ஆமாம்,
நம்மளை விட்டுருங்க, பட் மற்றவங்கெல்லாம். பட் இவங்க வந்து இப்போ ஒரு இருபதுகள்லேயே முதலீடு செய்ய வந்ததுனால சீக்கிரமாகவே அதை கற்றுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் ஒரு பிரித்து முதலீடு செய்கிறதுங்கிறதுல அட்வான்டேஜஸ் இருக்குது, ட்ராபேக்ஸும் இருக்குது. ஓகே, பொதுத்துறை நிறுவனங்களை பொதுவாக இக்னோர் பண்ணுறாங்கங்கிறது உண்மை. அது வந்து எங்கேருந்து வருதுன்னா, அரசாங்கத்தினால் தொழில் செய்ய முடியாது, அதை சிறம்பட நடத்த மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்குது. இதே சொல்லக்கூடிய அதே ஆட்கள், சரி அப்போ அரசாங்கம் நடத்த முடியாது, இதை தனியார்கிட்ட கொடுத்துருவோம், ஏன்னா இது வந்து வரி செலுத்துவோருடைய பணம் தான் அங்கே போகும், அதையும் ஒத்துக்க மாட்டாங்க.
அதையும் ஒத்துக்க மாட்டாங்க.
அங்கே அந்த இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க. அரசாங்கமே நடத்தணும், நான் அதில் பணம் போட மாட்டேன், ஆனால் என்னுடைய வரி பணம் இன்டைரக்டாக அதில் போய் லாஸாக இருந்தால், இது வந்து ஒரு டைகாட்டமி. இந்த டைகாட்டமஸ் ஆட்டிடியூட் வந்து
இந்த முரணை வந்து ஒரு இன்வெஸ்டர் டெஃபினட்டாக டீல் பண்ணி ஆகணுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்ன ரீசன்னா, நான் இப்போ லிபரலைசேஷனை பிலீவ் பண்ணல. இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவில் அரசு வந்து கடினமான முடிவுகளை எடுக்கிறது. இந்த முடிவுகள் வந்து நாளைக்கு ஒரு நல்ல ஒரு அவுட்கம்மை கிரியேட் பண்ணணும்னு நான் நம்பலைனாக்கா நான் எப்படி ஸ்டாக் மார்க்கெட்டில் சஸ்டெயின் ஆகியிருக்க முடியும்? நிச்சயமாக நான் வந்து அதுலேருந்து வெளியேறி இருப்பேன். சினிக்கலாக இருந்தாலோ எல்லாத்துக்கும் ஒரு பொலிட்டிக்கல் கலர் நான் கொடுத்துருந்தேன்னா நைன்டிஸில் நான் சர்வேவே ஆகியிருக்க மாட்டேன். ஸோ ஒரு முதலீட்டாளனாக என்னுடைய ஃபஸ்ட்டு லெசனே வந்து பாலிடிக்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிடு, அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு பாலிசினால என்ன நடக்க போகுது, இண்டஸ்ட்ரி அதனால எப்படி பெனிஃபிட் ஆவாங்க அல்லது பாதிப்படைவாங்கன்றது தான் ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்கிட்டது.
கரெக்ட் கரெக்டாக
ஏன்னா எடுத்த உடனே உங்களுக்கு வந்து Business இல் பார்த்தீங்கன்னா லிபரலைசேஷன் வந்த புதுசில் ஃபஸ்ட்டு நான் ஒரு மைக்ரோ இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறேன், எனக்கு ஃபஸ்ட்டு அடி அடி தான். ஃபஸ்ட்டு லிபரலைசேஷன் அனௌன்ஸ் ஆன அன்றைக்கே அடி தான். என்னென்னா அரசுக்கிட்ட நம்ம ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்குறோம், அரசுக்கிட்டே நம்ம ஃபினிஷ் ப்ராடக்ட் விற்கிறோம். ஃபினிஷ் ப்ராடக்ட் விற்கிறதுக்கு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் இருக்கு, ரா மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ ரா மெட்டீரியல் ப்ரைஸ் ஐம்பது பர்சன்ட் ஏற்றிடுறான்.
ம்
பதினஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய்க்கு டாலரை கொண்டு போயிட்டு எல்லா பெட்ரோலியம் ப்ராடக்ட் ப்ரைஸையும் ஏற்றிடுறாங்க. ஸோ லிபரலைசேஷனில் இருந்த பெயின் வந்து அதுக்கப்புறம் எந்த இதுலேயும் இருந்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் கரெக்ட். என்ன மேஜர் சேஞ்ச்.
இன்ஃபேக்ட் ஈவன்
அதோட ரெண்டு விஷயம், ரெண்டு தடவை வந்து ரூபாயை வந்து வேல்யூவேஷன் டிவேல்யூ பண்ணாங்க.
ஆமாம் டிவேல்யூ பண்ணாங்க. பட் அதெல்லாம் கூட நம்ம வந்து எப்படி அதை கடந்து வர முடிஞ்சதுனாக்க சரி இதை நம்ம பொறுத்துக்கிட்டு அடுத்ததை நோக்கி போகணுன்றது தானே வழியே. அந்த சந்தர்ப்பத்தில் கோவப்பட்டு அல்லது ரொம்ப ரியாக்டிவாக இருந்திருந்தாக்க நம்ம இன்வெஸ்டராக இருந்திருக்கவே முடியாது. பட் ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டராக இருக்கிறவங்களுக்கு அந்த கோபம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அந்த கோபத்தை ஈஸியாக எண்ணெய் விட்டு வளர்த்துறதும் ரொம்ப எளிதான ஒரு காரியமாக இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ரியாக்டிவாக இருந்தாக்கா அது இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பாதிக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
சி ரீசெண்டான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபதை நான் சொல்ல முடியாது, ஏன்னா அதில் அரசியல் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கோங்க, டிமானிட்டைசேஷன். இந்த டிமானிட்டைசேஷன் கொள்கைக்கு நீங்கள் எதிரானவராக இருக்கலாம், ஆதரவானவராக இருக்கலாம், அது தனி. ஆனால் அந்த அறிவிக்கப்பட்ட அந்த இரண்டு மாதங்கள் சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது.
ஆமாம்
நான் இந்த பங்குகளை வாங்கணும் விற்கணும்னு சொல்லலை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். பாரத ஸ்டேட் வங்கியினுடைய பங்கு பங்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வந்தது. இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வேல்யூவேஷன் கிடைக்கணும்? இந்த மாதிரி பல பங்குகள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்தது.
சார், டைட்டன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து சார்.
இப்படி பல பங்குகள் வந்து இன்னைக்கு இருக்க விலையில நாலில் ஒரு பங்கு, ஐந்தில் ஒரு பங்குக்கு வந்தது.
ஆனால் ஏதோ இந்தியாவே அழிஞ்சு போயிடும், இனிமேல் காலி, ஒன்றுமே தேராது, அப்படி உருப்படவே உருப்படாது, பொருளாதார வளர்ச்சி இருக்காது அப்படிங்கிற லெவலுக்கு கருப்பு பணம் இல்லாமல் இந்தியா எப்படி வளரும், அது இல்லாமல் அது ஒரு அப்படின்னு ரொம்ப படித்தவர்கள் விவரமானவர்கள் எல்லாம் பேசினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி நம்ம வளர்ந்துருக்கோம். ஆனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள், இந்த வீழ்ச்சியினால், இது வந்து பங்குச்சந்தை வீழ்ச்சி, இந்தியாவுடைய பொருளாதார வீழ்ச்சி இல்லை அப்படிங்கிறத பிரித்து பார்க்க தெரிந்தவர்கள், இது அரசியல் வேறு நம்ம முதலீடு வேறுங்கிறத பிரித்து பார்க்க தெரிந்தவர்கள், அந்த முடிவுக்கு எதிராக இருந்தால் கூட முதலீடு பண்ணியிருப்பாங்க. பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு பலனை நம்ம வந்து பார்த்துருக்க முடியும்.
கரெக்ட், நிறைய பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. அதுலேயும் ஒரு விஷயம் நான் பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புறது என்னென்னா, பங்குச்சந்தை மேலே போச்சுன்னா அதை ஏற்றுக்க மாட்டாங்க, அது எல்லாம் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் கீழே போச்சுன்னா அது அரசு பொறுப்பு அப்படின்னுவாங்க. ஸோ செபி என்ன பண்ணிச்சு, இல்லை நீங்கள் என்ன பண்ணீங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னு எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டரையும் நம்ம கேட்டிருக்கோம் நம்ம ஊர்லேருந்து.
செபி என்ன பண்ணுச்சுன்னு கேட்பாங்க. ஆமாம்,
பட் பங்குச்சந்தைங்கிறது ஒரு எல்லாருடைய ஃபியரையும் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம், அதே சமயத்தில் துணிவையும் ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய இடம். துணிவு ரொம்ப அதிகமாக இருந்தால் பங்குச்சந்தை ரொம்ப மேலே இருக்கும், அச்சம் அதிகமானாக்கா நிச்சயமாக அது பிரதிபலிக்குன்ற ஒரு விஷயம்.
கரெக்ட்
இந்த அச்சம் மற்றும் துணிவு இந்த ரெண்டு விஷயங்களும் பங்குச்சந்தையில் எல்லா நேரத்துலையும் ஏதோ ஒரு அளவு இருக்கக்கூடிய விஷயங்கள்.
இருக்கும்.
இதை வந்து ஒரு சாதாரண பர்சன் எப்படி தனக்கு சாதகமாக ஆக்கி கொள்ள முடியும்? உங்க கருத்து என்ன? நீங்க உங்களோட சில எக்ஸாம்பிள்ஸ் கூட நீங்க சொல்லலாம் சொல்லும்போது.
இல்லை, இது வந்து நான் அச்சம் துணிவுன்னு சொல்கிறத விட துணிவுங்கிறத விட நான் நம்பிக்கைன்னு சொல்லுவேன்.
சரி,
நம்ம வந்து இந்திய பொருளாதாரத்தின் மீது, இந்திய இளைஞர்கள் மீது, நம்முடைய மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நிச்சயமாக இந்திய பங்குச்சந்தையின் மீதும் நம்பிக்கை வைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம உழைக்க, நம்முடைய உழைப்பு, நம்முடைய இது எல்லாமே இதில் தான் வளர்ச்சியில், நிறுவனங்களுடைய வளர்ச்சியில் தான் பிரதிபலிக்க போகுது. எல்லாரும் முதலாளிகள் இல்லை, பெரும்பாலானோர் வேலைக்கு போகிறவங்க. அப்போ அவங்களுடைய உழைப்பு கடுமையான உழைப்பாக இருந்து வருமானம் அதிகமாகிட்டு இருக்குன்னா அதெல்லாம் அந்த நிறுவனம் நல்லா ஈட்டிகிட்டு இருக்கு. அப்போ அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா அங்கே நம்ம வந்து முதலீடு செய்ய தயங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் அதை பார்க்கல. ஒரு வங்கியில் டெபாசிட் பண்ணுவாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட். ஆனால் அந்த வங்கியினுடைய பங்கை வாங்க மாட்டாங்க. அந்த பணம் எப்படி திரும்பி வரும்? அந்த நிறுவனம், அந்த வங்கி தொடர்ந்து நஷ்டம் ஈட்டிக்கிட்டு இருந்தால் இந்த பணம் திரும்பி கூட வர போகிறதில்ல ஃபிக்ஸட் டெபாசிட். ஆனால் போடுறாங்க. அப்போ நம்பிக்கை இருந்தால் போடுறீங்க, அப்போ ஏன் அதை நீங்கள் வாங்குறதில்ல அப்படிங்கிற கேள்வியை ஒவ்வொருத்தரும் கேட்டு பார்த்தாலே அதில் பல விஷயம். அஃப்கோர்ஸ் நம்ம இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான உதாரணமாக இருக்குது அது நான் சொல்கிறது. இப்போ டெபாசிட் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, அதனால அந்த அஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லலாம். பட் நம்மளே வந்து அந்த நிறுவனத்தை பணக்கார நிறுவனமாக மாற்றுக்கிறோம் நம்முடைய அன்றாட செலவுகளின் மூலமாக. ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சியில் நம்ம பங்கு பெறலைங்கிறது வந்து எனக்கு எகைன் வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷனாக தான் தெரியுது. இந்த நம்பிக்கை, அந்த துணிவு, இதை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் நான் கற்றுக்கொண்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரேடராக இன்வெஸ்டராங்கிறத முடிவு பண்ணிக்கணும். ட்ரேடருக்குள்ள ரூல்ஸ் இன்வெஸ்டருக்கு அப்ளை ஆகாது, இன்வெஸ்டருக்கு இருக்க ரூல் ட்ரேடருக்கு அப்ளை ஆகாது. நமக்கு இருக்க பிரச்சனையே என்னென்னா, இன்வெஸ்டர்னு சொல்லி வாங்குறப்ப அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷம்னு சொல்லி வாங்கிட்டு இன்றைக்கி இறங்குனா பயந்துருவோம், நாளைக்கு இறங்குனா பயந்துருவோம், ஏறுனா விற்றுருவோம்.
ஏறுனா வித்துருவோம்.
அந்த நம்ம வாங்கின விலை வந்தால் போகிறோம் சார் விற்றுருவோம், போகிறோம் சார் ஆளை விட்டால் போகிறோன்னு முந்நூறுரூவாய்க்கு வாங்கி இரநூத்தி எண்பது வந்தோடனே பயந்து முந்நூறுரூவாய்க்கு திரும்ப விற்றுட்டு வந்துடுவோம். அது நானூறுரூவாய்க்கு போய் நிற்கும். இதுதான் பல நேரங்களில் நடக்கிறது. இதற்கு காரணம் என்னென்னா, நான் ரொம்ப நாள் இதை யோசித்து பார்த்துருக்கேன். முதலீடுகள்லேயே ரொம்ப டிரான்ஸ்பரன்சி உள்ள ஒரு முதலீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளிவு மறைவற்ற வர்த்தகம் நடக்கக்கூடியது பங்குச்சந்தை தான். இன்றைக்கி அதுதான் பிரச்சனை. அந்த ஒளிவு மறைவற்ற தன்மையை எடுத்துக்கக்கூடிய பக்குவம் இன்றைக்கி முதலீட்டாளருக்கு பல பேருக்கு இல்லை. இப்போ உதாரணமாக இன்றைக்கி நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அடையாறில், ஸ்கொயர் ஃபீட் பத்தாயிரம் ரூபான்னு சொல்கிறான். அது நிமிஷத்துக்கு நிமிஷம் பத்தாயிரத்து ஐநூறு ஆயிடுச்சு, பத்தாயிரத்து முந்நூறு ஆயிடுச்சு, பத்தாயிரத்து முந்நூற்றம்பது ஆயிடுச்சுன்னா நம்மளே பேனிக் ஆகும்.
ஆ
நம்மளை யாரும் போடுறதில்லை, அதனால நம்ம அதை பார்க்குறதும் இல்லை. அது நிறைய தடவை பத்தாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வந்துட்டு தொடர்ந்து பத்தாண்டுகள் அதே பத்தாயிரத்தில் இருந்துட்டு இப்போ பன்னெண்டாயிரமோ பதினாயிரமோ போயிருக்கும். ஆனால் நம்ம அதை நீண்ட கால முதலீடாக பார்க்கறதுனாலையும் அதை தினசரி அன்றாடம் அதனுடைய விலையை யாரும் பப்ளிஷ் பண்ணுறது இல்லைங்கிறதுனாலையும் நம்ம கண்ணை மூடிட்டு நிம்மதியாக இருக்கும். அதே பங்குச்சந்தையில் நல்ல தரமான முதலீடுகள், நல்ல நிறுவனங்கள், நல்ல நிர்வாகத்தில் நம்ம சூஸ் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம்னா நம்மளை என்றைக்கும் அது கைவிட்டது கிடையாது. இதில் விதண்டாவாதம் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நிஃப்டி ஐம்பது பங்குகள் நல்ல பங்குகள் அதில் முதலீடு செய்யணும்னா தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஐம்பது பங்குகளும் லாபம் ஈட்டும் பங்குகள்னு அர்த்தம் இல்லை. நிஃப்டிக்குள்ளே நுழையிறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. அது ஆறு மாதத்தில் வந்து அதிக அளவில் வர்த்தகமாக இருக்கணும், வாங்கும் விலைக்கும் விற்கும் விலைக்கும் குறைவான வித்தியாசம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி வைக்கிறாங்க. அப்போ நிஃப்டி பங்குகள் தான் சார் வாங்கினேன், அதிலே ஒன்று வாங்கினேன் போயிடுச்சு சார்னு சத்தியமாக சொல்லுவாங்க. ஸோ விதண்டாவாதம் பண்ணுறவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஐம்பது பங்குகளில் ஒரு பங்கோ இரண்டு பங்கோ பத்து பங்கோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நாற்பது முப்பது பங்குகள் நல்ல செயல்பாடுகள் இருக்குது. ஆக நம்ம வந்து இந்த நெகட்டிவ் ஆங்கிளில் நெகட்டிவ் அப்ரோச்சில் எல்லாம் நம்ம மைண்ட் செட்டை முதல்ல மாற்றிக்கணும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்தியாவை பொறுத்தவரை நான் நம்பக்கூடிய ஒரு விஷயம் கடந்த முப்பது ஆண்டுகளாக, இன்னும் அடுத்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக நான் நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, in India every bad news is a good news for an investor.
Buy on bad news.
அவ்வளோதான். இந்தியாவில் வரக்கூடிய ஒரு எந்த ஒரு கெட்ட செய்தி வந்து அதனால் பங்குச்சந்தை இறங்குனுச்சுன்னா தைரியமாக வாங்கலாம் முன்னணி பங்குகளை. ஏன்னா நிச்சயமாக அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகள் அது நல்ல வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. நான் சொன்ன அந்த ஆண்டுகள் தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பன்னெண்டு, பதி பதினாலு, அதுக்கப்புறம் பதினாறு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபது. இந்த ஒரு முப்பது ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது எட்டு முறை பங்குச்சந்தை மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுத்துருக்கு உங்கள் பணத்தை பன்மடங்கு பெருக்குவதற்கு. ஸோ அதை நம்ம தவறாமல் பயன்படுத்த, அன்னைக்கு நம்ம பேனிக் ஆகிட்டு பயந்துட்டு க்ரௌடோடு இருந்தோம்னா, சி ஓக்ட்ரி கேபிட்டலில் ஒரு இவர் சொன்னது தான், ஹாவர்ட் Marks சொன்னது.
Howard Marks.
நீங்கள் வந்து if you want to be ஒரு மீடியோக்கராக இருக்குது தப்பு இல்லை. மீடியோக்கராக இருக்கணும்னா எக்ஸ்பெக்டேஷன் மீடியோக்கராக இருக்கணும், லைஃப் அப்படியே இருக்கும். என்னுடைய ஆம்பிஷன் இங்கே இருக்குது, ஆனால் நான் வந்து உழைப்பு இவ்வளோ தான் போடுவேன், என்னுடைய நம்பிக்கை இவ்வளோ தான் இருக்கும், என்னுடைய ஹோப் இவ்வளோ தான் இருக்கும், ஆனால் எனக்கு வேணுங்கிறதெல்லாம் இவ்வளவு அப்படின்னா மிஸ்மேட்ச் இருக்க தான் செய்யும். If you want to beat the herd, you should not be part of the herd. Correct. You should be above that.
மந்தைக்குள்ளே நம்ம ஒளிஞ்சிக்க கூட தனியாக போய் தள்ளி நிற்கணும்.
ஒளிஞ்சிக்கிறதும் தப்பு இல்லை, அதில் சில சௌகரியங்கள் இருக்குது, ஆனால் அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஆனால் நான் மந்தையோட என்னுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் நான் வந்து அதுக்கு தயார் பண்ணிக்க மாட்டேங்கிறது அப்போ பிரச்சனை வரும்.
முதலீடு செய்கிறதுக்கு ஒரு காஸ்ட் ஒன்று இருக்கணும் இல்லையா? அதாவது கற்றுக்கிறது, பயிற்சியை உருவாக்கி கொள்வது, தவறுகளிலிருந்து மீள்வது, தவறு செய்யாமல் இருப்பது, எது சரி என்று சரியாக புரிஞ்சுக்கிறது, சரியான விஷயங்களை நோக்கி நம்மளுடைய பயணத்தை வந்து உருவாக்கி கொள்வது, இப்படி நிறைய படிப்பினைகள் இருக்குது. இது எதுவுமே இல்லாமல் என்னால் ஃப்ரீயாக இது எல்லாத்தையும் கற்றுக்க முடியும் அப்படின்ற அந்த பிலீஃபை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நாமெல்லாம் நிறைய இந்த விலை கொடுத்து தான் வந்திருக்கோம். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு ஆராக்கல் மாதிரி ஒரு ஆள் இருக்கார், இவர் எல்லாத்தையும் சொல்லிடுவாருன்னு ஒரு ஒரு பகவான்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஒரு போக்கு இருக்குல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சி இதுக்கு ரெண்டு விதமான உழைப்பு தேவைப்படுது. ஒரு உழைப்பு வந்து சந்தை, சந்தையில் இருக்கக்கூடிய வேரியஸ் பார்ட்டிசிபெண்ட்ஸு, பங்குகள், அந்த நிறுவனங்கள், நிர்வாகம், அப்புறம் அதனுடைய பேலன்ஸ் ஷீட், இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது வந்து சொன்னால் கொஞ்சம் ஃபிலசாபிக்கல் ஆங்கிளாக இருக்கும். இந்த உன்னையே நீ அறிவாய்ம்பாங்கல்ல, நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும். பங்குச்சந்தை நிறைய தடவை நம்ம யாருங்கிறத நம்ம கண்ணாடி போட்டு காட்டும். நேற்று போல்டாக பேசின ஆள் இன்றைக்கி ரெண்டு நாளாக மார்க்கெட்டு யூஎஸ் மார்க்கெட் இறங்கணுன்னு ஆள் எப்படி ட்ரெம்பிள் ஆகுறாங்கிறத கண்ணாடி காட்டி கொடுத்துரும். ஸோ நம்மளை புரிஞ்சுக்கணும். நமக்கு ஆட்டிடியூடுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை தான் நம்ம பண்ணணும். இப்போ நீங்கள் பண்ணுறீங்கிறதுக்காக அதையே நான் ஃபாலோ பண்ணேன்னா எனக்கு அது சரியாக வராது. உங்கள் ஆட்டிடியூட் வேறு மாதிரி இருக்கும், என்னோடய ஆட்டிடியூட் வேறு மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா காலையில் வாங்கி மத்தியானம் பத்து ரூபா ஏறிச்சுன்னா விற்றுடுவார். நான் விற்க மாட்டேன். நான் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விற்க சொன்னேன்னா நைட்டு பூரா கூப்பிடுவார். எட்டரை மணிக்கு கூப்பிட்டு டிவி பார்த்தியா ஏறுங்கிறான், நாளைக்கு என்னை விற்க சொல்லிட்டான் பார். அவர் ட்ரேடர், அவர் ஸ்பெகுலேட்டர், நான் இன்வெஸ்டர். என்னோட ஆட்டிடியூடுக்கு அப்படி இருக்காது. அவர் நாளைக்கு வரப்போகிற பணம் போச்சேங்கிறது இன்றைக்கி நீ விற்க சொல்லிட்டேன்னு கவலைப்படுவார்.
ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்
ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ட்டும்பார். அவர் பத்து ரூபா லாபம் பார்த்துருப்பார், ஆனாலும் நாளைக்கு இன்னும் இருபது ரூபா வந்திருக்குமே போச்சு. ஸோ அவரை பார்த்துட்டு நானும் அதை நான் பண்ண முடியாது, அல்லது என்னை பார்த்துட்டு அவர் ஒரு வருஷம் பத்து வருஷம் ஒவ்வொருத்தருடைய ஆட்டிடியூடுக்கு எதுங்கிறத நம்ம பார்த்து அதுக்கு சூட்டபுளான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இது நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. எனக்கு மென்டலி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பேன், பங்குச்சந்தை இறங்குனா வீட்டில் வந்து ஒய்ஃபை திட்டுவேன், பிள்ளைங்களை திட்டுவேன்னா நான் அந்த பக்கம் போகவே கூடாது. பெட்டர் don't need, அது பண்ணவே கட்டாயமே கிடையாது, யாரும் ஃபோர்ஸ் பண்ணல. ரெண்டாவது பங்குச்சந்தையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது, அதில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பேலன்ஸ் ஷீட் அனாலிசிஸாக இருக்கலாம். இதுக்கெல்லாம் நிறைய ஹார்ட் ஒர்க் தேவைப்படும். இதையும் தாண்டி நம்ம தப்புகள் செய்வோம், பிரச்சனைகள் வரும். ஆக நம்ம தப்பே செய்யாமல் இருக்க, தப்பை அவாய்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா முடியாது. தப்பு நிகழ்ந்தே தேரும். ஒவ்வொரு முப்பது வருஷம் கழிச்சு நம்ம தப்புகள் செய்கிறேன் செய்வோம். ஆனால் அந்த தப்பு வந்து எங்கே இருக்கும்னா வந்து நான் சூஸ் பண்ண பங்குகளில் இருக்கலாமே தவிர என்னுடைய ப்ராசஸில் தப்பு இருக்காது. நான் முந்நூறுரூவாய்க்கு வாங்கின பங்கு இன்றைக்கி இரநூறுவா இருக்கலாம், அது ஒரு தப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நான் அந்த சூஸ் பண்ண ப்ராசஸை நான் முப்பது வருஷத்தை எவால்வ் பண்ணியிருக்கணும். இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணி இந்த இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இந்த பேசிஸில் நான் அதை சூஸ் பண்ணியிருக்கேன். இது தப்பாக போகலாம், ரைட்டாக போகலாம், அது வேறு விஷயம். பட் என்னுடைய ப்ராசஸ் தப்பாக இருக்கக்கூடாது. இதுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
இது வந்து புக்கு மட்டும் படித்து மட்டும் வர்றதில்லை, ஒரு மென்டார் மூலமாக மட்டும் வர்றதில்லை, ஒரு ஆன்லைன் வீடியோ பார்த்து மட்டும், இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா ஆட் ஆகும் நமக்கு. எப்படி சைக்கிள் ஓட்டுறது புக்கை மட்டும் பார்த்து இப்படி காலை தூக்கி போட்டு இப்படி ஓட்டு உடனே ஓடுன்னா ஏறி விழுந்தா நம்ம விழுந்து எந்திரிப்போம். ஆனால் அந்த விழுந்து எந்திரிக்கும் பொழுது கற்றுக்கிறது நிச்சயமாக அது ஒரு பெரிய படிப்பாக இருக்கும்.
தொடர்ந்து உரையாடுவோம். குறிப்பாக இந்த ப்ராசஸ்ஸு, நம்ம எப்படி நம்மளை புரிஞ்சுக்கிறோம், எப்படி நம்மளை வளர்த்துக்கிறோம், அதை பற்றிலாம் அடுத்த இதில் பேசுவோம். இதுவரைக்கும் பேசிய இந்த சுவாரஸ்யமான உரையாடலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.